Welcome back to our channel. So இப்போ reasoning டாப்பிக்கில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப் டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம், பிளட் ரிலேஷன். ஓகே, ஸோ ரத்த உறவுகள். இதில் நீங்கள் கரெக்டாக கொஸ்டினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் மட்டும்தான் இதற்கான ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். கொஞ்சம் நம்ம கன்ஃபியூஸ் ஆனாலுமே கூட இதற்கான ஆன்சர் வராது. கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொஸ்டின்ஸுங்கிறது இருக்கும். ஆனால் ஈஸியாக ஒரு மூணே மூணு கண்டிஷன் நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா பிளட் ரிலேஷன்ல வந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ இந்த வீடியோவை யார் முழுசாக கவனிக்கிறீங்களோ ஸோ அவங்க கண்டிப்பாக பிளட் ரிலேஷன் கான்செப்டை ரொம்ப கிளியராக தெரிஞ்சுக்க முடியும். எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு அந்த மூணு கண்டிஷன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ரத்த உறவுகளை பொறுத்த வரைக்கும் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஜெண்டர் அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து உறவுகள் என்னென்ன இருந்தாலும் அவங்க ஒரு ஆணா பெண்ணா இதை நம்ம தெளிவாக நோட் பண்ணிக்கணும். ஓகேவா? அப்போது சின்ன ஒரு அடையாளம் நம்ம வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டைம் ஆண் பெண் அப்படிங்கிற நம்ம நோட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க ஏ பின்னு கொடுப்பாங்க. இப்போ பேரில் மென்ஷன் பண்ணியிருந்தா கூட அது இப்போ ஒரு பேர் வந்து சுந்தர் அப்படின்னு நினச்சுன்னா அது ஆண் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே சுந்தரி அப்படின்னு நினச்சுன்னா அது பெண்ணு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அப்போ பேரில் ஆணா பெண்ணான்னு தெரிஞ்சுக்க முடியும். ஒரு சில நேரத்தில் அவங்க ஏபிசிடி இந்த லெட்டர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம அங்கே ஆணா பெண்ணா அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியாது பேரை வச்சு. அதுக்கு பதிலாக அவங்க சகோதரனா சகோதரியா மனைவியா இந்த மாதிரி கான்செப்டில் அவங்க கொடுப்பாங்க. அப்போது ஆண் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிம்பலும் ஒரு குறியீடும், பெண் அப்படிங்கிறதுக்கு ஒரு குறியீடும் வச்சுக்கோங்க. இப்போ ஆணுக்கு வந்து எக்ஸாம்பிள் ஒரு ப்ளஸ்ன்னு வச்சுக்கிறேன், பெண்ணுக்கு வந்து மைனஸ் வச்சுக்கிறேன். இப்போது ஏ வந்து ஒரு ஆண் அப்படின்னா அதுக்கு மேலே இப்போ ஏ அப்படின்னு மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அந்த ஆண் அப்படின்னா ப்ளஸ். அப்போ இதை வச்சே நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், இது ஒரு ஆண், ஏங்கிற ஒரு ஆண் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே இது பிக்கு மேலே மைனஸ் நம்ம நோட் பண்ணணும், பெண்ணாக இருந்தால் மைனஸ் நோட் பண்ணணும். அப்போ இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே, இது ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம உறவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ பேரன் அதுக்கு ஆப்போசிட் என்ன பேத்தின்னு இருக்கும், தாத்தா இருந்துச்சுன்னா பாட்டி, கணவன்னா மனைவி, தந்தை தாய், அப்பா அம்மா, இந்த மாதிரி அந்த ஜெண்டர் வித்தியாசம் நம்ம தெளிவாக தெரியணும். அப்போ தான் உறவு கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். இல்லாட்டினா உறவுல பிரச்சனை தான். ஓகே, அடுத்து ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது நல்லா கவனிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த உறவுக்கு வந்து ஒரு குறியீடு கொடுக்குறீங்க. இப்போது அவங்க சகோதரன், இவங்களோட அண்ணன் இவங்க, இவங்களோட தம்பி இவங்க, இவங்களோட சகோதரன் இவங்க அப்படின்னு சொன்னாவே, பொதுவாக சகோதரன் அப்படிங்கிற கான்செப்ட் வந்ததுனாவே இந்த ஆரோ மார்க்கு. ஓகே, சைடில் ஒரே ஒரு டைரக்ஷனில் மட்டும் ஆரோ மார்க்கு, இதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அடுத்தது அவங்க கணவன் மனைவி. இப்போ கணவன் மனைவி அப்படிங்கிற கான்செப்ட் வந்துச்சுனாவே ரெண்டு பேரும் இணைந்த உறவு மாதிரி இந்த ரெண்டு டைரக்ஷன்லுமே நீங்கள் ஆரோ மார்க் நோட் பண்ணிடுங்க.
கணவன் மனைவிக்குரிய ஆரோ மார்க்கு குறியீடு. அதே இது இந்த சந்ததி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களோட மகன் இவங்க, ஓகேவா, சந்ததி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களோட மகன் இவங்க, மகள் இவங்க, பேத்தி, அடுத்தடுத்தது போவாங்க. அப்போது உங்களோட அப்பா அம்மா இந்த மாதிரி கான்செப்டில் வருது அப்படின்னாவே அது சந்ததி அப்படிங்கிற கான்செப்ட்டு இந்த டைரக்ஷனில் டவுன்வர்ட் டைரக்ஷனில் நோட் பண்ணுங்கள். ஆரோ மார்க் வந்து டவுன்வர்ட் டைரக்ஷனில் இவங்களுக்கு அடுத்து இவங்க வர்றாங்க அப்படின்ட்டு. இப்போ ஏயின் மகன் பி அப்படின்னா ஏ நோட் பண்ணிவிட்டு இங்கே டவுன்வர்ட் டைரக்ஷனில் நீங்கள் பி நோட் பண்ணணும். ஓகேவா? இந்த மாதிரி தான் நீங்கள் நோட் பண்ணணும். மகன் அப்படின்னு சொல்லிட்டனால இந்த இடத்துல பி தான் வந்து மகன்னால இந்த இடத்துல வந்து அந்த ஆண்குரிய குறியீடு நீங்கள் நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். புரிஞ்சுங்களா? ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போது மூணாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மூணாவது நீங்கள் கொஸ்டினை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அடுத்து நம்மளோட ஆங்கில இருந்தே யோசிக்கணும். இப்போ நம்ம தான் அந்த இடத்துல இப்போ ஒரு ஆண் அப்படின்னா அது நம்மளே நினச்சிக்க வேண்டியதுதான். அவரோட மகன் வந்து இவங்க அப்படின்னா நம்ம சொந்த பந்தம், நமக்கு நிறையா சொந்த பந்தம் இருப்பாங்க. அப்போ அவங்கள நம்மளோட மகன் யார், நம்ம சகோதரன் யார் அப்படின்ட்டு இமேஜின் பண்ணி நீங்கள் கொஸ்டினை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். இது ஒரு முக்கியமான விஷயம். அதுலேயே புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு சார்ட் கிரியேட் பண்ணிடுவோம். இதெல்லாம் யூஸ் பண்ணி இந்த சிம்பல், இந்த மாதிரி ஜெண்டர் இதெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு சார்ட் கிரியேட் பண்ணிடுவோம். அடுத்து என்ன அப்படின்னா, யாரிலிருந்து யாரை கேட்குறாங்க, இப்போ பியிலேருந்து பொறுத்தவரை சின்னு கேட்குறாங்களா அல்லது சியிலேருந்து பியை கேட்குறாங்களா, இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த சார்ட்லாம் கரெக்டாக போட்டு கடைசியில் இந்த மாதிரி யார் ஆங்கிலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத சரியாக புரிஞ்சுக்காம விட்டீங்க அப்படின்னா ஆன்சர் அந்த இடத்துல தப்பாயிரும். இப்போது மகன்கிற ஆப்ஷனும் இருக்கும், அதே போல் அப்பாவோ ஆர் தந்தையோ தாயோ அப்படிங்கிற ஆப்ஷனும் இருக்கும். அப்போது ரெண்டு ஆப்ஷனுமே இருக்கும்போது எந்த ஆங்கிலேருந்து யாரை கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்காம விட்டோம்னா இந்த இடத்துல மிஸ்டேக் வர வாய்ப்பு இருக்கும். ஓகே, ஸோ அந்த மூணு ஸ்டெப்பு நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக பிளட் ரிலேஷன்லேருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். ஓகே, அப்போ உங்களுக்கு கான்செப்ட், மெயினான கான்செப்ட் புரிஞ்சா இனி இதற்கான கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கொஸ்டின் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட TNPSC maths YouTube சேனலில், ஸோ TNPSC maths YouTube சேனலில் நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா TNPSC previous year, okay, PYQ maths test batch start பண்ணியிருக்கு. இது வரைக்கும் நம்ம டாபிக் வைஸாக நம்ம பார்த்துருந்தோம். இப்போது நம்ம ரிவிஷன் பண்ணக்கூடிய ஸ்டேஜுக்கு நம்ம வந்தாச்சு. ஓகேவா? இந்த 2 மாதத்தை எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மேக்ஸில் நல்லா கான்ஃபிடண்ட்டாக ஆயிடலாம். எக்ஸாமில் 25 out of 25 எடுக்க முடியும். ஓகே, இப்போது நம்ம ரிவிஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ரொம்ப குவாலிட்டியான கொஸ்டின்ஸை வச்சு நம்ம ரிவிஷன் பண்ணால் நல்லது. அந்த குவாலிட்டியான கொஸ்டின்கிறதா வேறு ஒன்றுமே இல்லை, நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்க டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான். அப்போ அதவே வச்சு நம்ம டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பார்க்கும்போது மேக்ஸில் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக வந்துடலாம். ஸோ இந்த பேட்சில் நான் எதாவது என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கொடுக்குறேன் அப்படின்னா, மொத்தம் 2 மாதம் அப்படிங்கிறபோது 60 days 60 previous year question. இந்த கான்செப்டில் டே 1 டே 2 அந்த மாதிரி அடுத்தடுத்து உங்களுக்கு கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்கும். மார்னிங் கொஸ்டின் நான் சென்ட் பண்ணிடுவேன். அதில் வந்து ஆன்சர் கீலாம் டிக் அடிச்சிருக்காது, அதெல்லாம் நான் எடுத்துருவேன். கொஸ்டின் சென்ட் பண்ணுவேன்.
ஈவினிங் அதற்கான ஆன்சர் கீ வித் எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு ரெண்டுமே வீடியோஸ் வந்துடும். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. ஓகேவா? ஸோ என்னென்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் எடுக்கிறேன் அப்படின்னா 2024 நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அடுத்து இதில் உள்ள வீடியோ ஓல்டு கொஸ்டின்லாம் பார்த்துட்டு 2023, அதுக்கப்புறம் 2022 இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு 60 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்துடும். அது போக அதுலேயே வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா all previous year group 1 question நான் கொடுப்பேன். அதே போல் all previous year group 2, group 2A இந்த கொஸ்டினும் நான் கொடுக்குறேன். அடுத்து நெக்ஸ்ட்டு ஆல் குரூப் 4 கொஸ்டின் இதுக்குரிய இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது இது எல்லாமே ஒரு 60 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்துடும். அதுக்கு மேலேயுமே இருக்கும். நம்ம இதை தெளிவாக ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னாவே எக்ஸாமில் 25 out of 25 உறுதி. ஸோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் உங்களோட சக்ஸஸை பதிவு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இந்த பேட்ச் சம்மந்தமான மற்ற டீட்டெயில்ஸு ஆல்ரெடி நான் நம்மளோட TNPSC maths YouTube சேனலில் கொடுத்துருக்கேன். ஸோ மேலும் உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சிடும் அப்படின்னா 8940472040 இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ரைட். ஸோ இப்போ நம்ம பிளட் ரிலேஷனுக்கான கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ கொஸ்டின் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுங்கிற நான் சொல்லியிருந்தேன். இப்போது ஏ என்பவர் பியின் சகோதரன். ஸோ இந்த ஒரு பாயிண்ட் மொதல் சென்டென்ஸ் நம்மளுக்கு கரெக்டாக புரியுது அப்படின்னா நல்லா அதுக்குரிய ஒரு சார்ட் கிரியேட் பண்ணிடுங்க. இப்போ ஏங்கிறவர் இருக்காரு, அவர் ஏ என்பவர் பியோட சகோதரன். இப்போ சகோதரன் அப்படிங்கிற கான்செப்ட் வந்துச்சு அப்படின்னா என்ன சிம்பிள் நோட் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி ஆரோ மார்க் போடணும்னு சொல்லியிருக்கேன்னா அப்போ ஏயும் பியும் சகோதரன். இதில் இன்னொரு விஷயம் நல்லா கவனிக்கணும். இந்த சகோதரன் அப்படின்னா ஒரு ஜெண்டர், ஆண் அப்படிங்கிற ஒரு ஜெண்டர் கொடுக்குறாங்க. அது யாரை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இதுதான் இங்கே ரொம்ப முக்கியமானது. அப்போ சகோதரன் யாருங்கிறது ஏங்கிறவர் தான் ஒரு சகோதரன், பியோட சகோதரன். ஓகேவா? அப்போது சகோதரன் வந்துச்சு அப்படின்னா ஆண் அப்படிங்கிறனால நான் அந்த ப்ளஸ்ங்கிறத நோட் பண்ணுறேன். புரிஞ்சுங்களா? ஸோ இதுதான் கம்ப்ளீட். சார் பி வந்து என்ன மென்ஷன் பண்ணலை அப்படின்னு மென்ஷன் பண்ணி அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மென்ஷன் பண்ணலைன்னா நீங்கள் அதை எதையுமே நோட் பண்ணக்கூடாது. புரிஞ்சுங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களுக்கு புரியுதா? அடுத்து செகண்ட், இதிலே சி என்பவர் பியின் மகள். அப்போ மகள் அப்படிங்கிற கான்செப்ட் வருது. யாரோட மகள்? பியோட மகள். அப்போது பிக்கு ஒரு மகள் இருக்கா, அவங்க தான் யாரு? சி. அப்போ சி தானே வந்து அந்த மகள்ங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, சி என்பவர் பியின் மகள். அப்போ மகள் அப்படின்னா பெண், அதுக்குரிய சிம்பிள் நம்ம நோட் பண்ணிடுறோம். புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு புரிஞ்சா? அடுத்தது மூணாவது, டி என்பவர் சியின் மகள். அப்போ சிக்கும் அடுத்து மகள் வந்திருக்கா, சிக்கும் மகள் வந்திருக்கா, சந்ததி. ஓகே, அவங்க யாரு? அந்த மகள் யாரு? டி தான், மகள் தானே. அப்போது இதுவும் மைனஸ் தான். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த ஒரு ஸ்டெப் கொஸ்டினில் என்ன மாதிரி கண்டிஷனில் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நோட் பண்ணீங்க அப்படின்னா அழகான ஒரு சார்ட் உங்களுக்கு கிடச்சிரும். இதுலேயே நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்க முடியும். ப்ளஸ் அப்படின்னா அந்த ஆண் அப்படிங்கிற கான்செப்ட், மைனஸ் அப்படின்னா பெண் அப்படிங்கிற கான்செப்ட், அடுத்தடுத்த சந்ததி வராங்க, சகோதரர் இருக்காங்க அப்படிங்கிற கான்செப்ட் தெரிஞ்சுக்கிங்க. இப்போது இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஏ என்பவர் டியின் யாரு? அப்போ டியின் டி ஏ என்பவர் டிக்கு யாரு? அப்போ இங்கேருந்து தான் நீங்கள் யோசிக்கணும். ஓகேவா? ஸோ டியோட யார் வரும்? இப்போ ஆக்சுவலாக வந்து இங்கே இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு அம்மா இருக்காங்க, அம்மாவோட இவங்க சகோதரன் தான். அப்போ இவங்க சகோதரன் இருந்துச்சுன்னா இவங்களும் அதே போல் சகோதரன். இவங்க என்ன சொல்லுவோம்? இப்போ இவங்க அம்மா, இவங்க என்ன சொல்லுவோம்? தாத்தா இருக்கலாம், ஆர் பாட்டியாக இருக்கலாம், இப்படி வேணா இருக்கலாம். ஓகே, தாத்தா இருக்கலாம் அல்லது பாட்டி. ஏன்னா ஜென்ரல் மென்ஷன் பண்ணல, தாத்தா இருக்கலாம் அல்லது பாட்டியாக இருக்கலாம். இப்போ உங்கள் சகோதரன் தானே, அப்போது இவங்க தாத்தா அப்படின்னு தான் வரும். இவங்க என்ன முறை வந்துச்சோ அதே போல் தான் இங்கே தாத்தா அப்படின்னு வரும். ஸோ அப்போது இவங்க தாத்தா அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ நம்ம சார்ட் கிரியேட் பண்ணிடுறோம். அடுத்து அவங்க யாரிலிருந்து யாரை கேட்குறாங்க? ஏ என்பவர் தான் யாரு? யாருக்கு? டிக்கு என்ன வேணும்? டியின் என்ன வேணும்? டியோட தாத்தா தானே ஒரு. அப்போது ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இதை கிளியராக புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா போதும். இந்த மாதிரி கான்செப்டில் தான் உங்களுக்கு பிளட் ரிலேஷன்லாம் ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அழகாக அவங்களால ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். ஓகே, புரிஞ்சா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சொல்கிற கொஸ்டின்ஸ்லாம் நல்லா கிளியராக உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட முடியுது அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்மளோட பேட்ச் சம்மந்தமான டீட்டெயில்ஸையும் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எண்ட் ஆஃப் the exam டேயில் கண்டிப்பாக இந்த ஒரு பேட்ச் ரொம்ப வேல்யூபிளாக இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் இப்போ பேசுவீங்க. ஓகேவா? ரைட். இப்போ இதே போல் தான் மற்ற கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். நான் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணான்னா, சார் ஏ என்பவர் டின்னு அப்படின்னு கேட்ட மாதிரி இப்போது டி ஏக்கு என்ன வேணும் இந்த மாதிரி தான் மாற்றி வரும். இந்த லாஸ்ட் ஸ்டெப்பில் இப்படி தான் வரும். டிங்கிறது ஏக்கு என்ன வேணும் அப்படின்னா இந்த ஆங்கிள் வந்து யோசிக்கணும். அப்போ என்ன வரும்? பேத்தி அப்படிங்கிற வருமா? ஸோ இதைத்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். பார்க்கும்போது கிளியராக புரிஞ்சிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏ என்பவர் பியின் சகோதரன், சி என்பவர் பியின் தந்தை, டி என்பவர் சியின் தந்தை என்றால் ஏ என்பவர் டியின். இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு பாயிண்டாக கவனிங்க. ஏ என்பவர் பியின் சகோதரன். ஓகே, ஸோ அப்போ ஏ நோட் பண்ணுறோம். ஏ என்பவர் யாரோட சகோதரன்? இப்போ சகோதரன் சொல்லியிருக்காங்க. அப்போ ஆணுக்குரிய சிம்பிள் நோட் பண்ணிடுறான். பியோட சகோதரன். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் பார்த்த மாதிரி இருக்கா? அடுத்தது சி என்பவர் பியின் தந்தை. ஓகே, ஸோ அப்போது பிக்கு தந்தை இருப்பாங்க, அவங்க தான் சி, அவரோட மகன் தானே பிங்கிறத கான்செப்ட் அப்படியே இந்த டேரக்ட் நம்ம அப்படியே மாற்றி நோட் பண்ணிக்கலாம். சி என்பவர் பியின் தந்தை. ஓகே, சப்போஸ் சிங்கிற ஒரு பியோட தந்தை, தந்தைனால இவரும் ஆண்குரிய சிம்பிள் நம்ம நோட் பண்ணிடுறோம். புரிஞ்சுங்களா? ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணுங்கள், எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். அடுத்தது டி என்பவர் சியின் தந்தை. அப்போ இவருக்கு மேலே டிங்கிறவர் இருக்காரு.
அவரோட மகன் தான் இந்த சி. ஓகே, அப்போ பாருங்க, அப்போ வந்து சிக்கும் தந்தை இருக்காங்க, அவங்க யார்? டி. அப்போ தந்தை வந்து சொல்லியிருக்கனால இதுவும் ப்ளஸ்ஸு. புரிஞ்சுங்களா? ஸோ இந்த கான்செப்ட் தான் நீங்கள் நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கணும். இப்போ கேள்விக்கு வாங்க. ஏ என்பவர் டியின். ஓகே, அப்போது ஏங்கிறவரை தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. யாரில் இருந்து? டியின். டிக்கு ஏ என்ன வரும்? இப்போ இன்னுன்னு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இக்குன்னு கூட நீங்கள் மென்ஷன் பண்ணி பாருங்கள். டிக்கு ஏ என்ன வேணும், இதுதான் நீங்கள் பார்க்கணும். அப்போது டிங்கிறவர் இருந்திருக்காரு, அவங்களுக்கு மகன் இவர் வந்திருக்காரு, மகன் அவங்களுக்கு. இப்போ டிங்கிறவருக்கு இவங்க பேரனோ அல்லது பேத்தியோ இருக்கும். ஏன்னா எந்த இதுவுமே மென்ஷன் பண்ணல, பேரனோ ஆர் பேத்தியோ இருக்கலாம். ஆனால் இவரோட சகோதரன் வந்து சகோதரன் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ இவர் பேரனோ பேத்தியன்னு இருந்தால் இவரும் வந்து அதே போல தானே பேரன் அப்படிங்கிற நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அப்போது டிஎனுக்கு வந்துட்டு ஏ என்பவர் டிக்கு என்ன வேணும்? பேரன் வேணும். ஓகேங்களா? ஸோ அப்போது ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த சார்ட்டை கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணணும். அதுக்கடுத்து அவங்க யாரோட ஆங்கிள் இருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் கரெக்டாக புரிஞ்சு இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சணும். ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோ யார் முழுசாக நீங்கள் கவனிக்கிறீங்களோ அவங்க தான் மேக்ஸில் நீங்கள் இந்த மாதிரி பிளட் ரிலேஷன் கொஸ்டின் கேட்டால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. நீங்கள் லேர்ன் பண்ண பின்னாடி உங்களோட பாசிட்டிவான வேல்யூவான ஃபீட்பேக்கை நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, ஸோ அடுத்தடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இன்னும் ஃபாஸ்ட்டாக நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏ என்பவர் பியின் சகோதரி. ஓகே, அப்போ ஏ மென்ஷன் பண்ணுறோம். ஏ மென்ஷன் பண்ணிவிட்டு அவங்களோட சகோதரி. ஓகே, அவங்க தான் ஏங்கிறவங்க தான் சகோதரி. யாரோட சகோதரி? பியோட சகோதரி. அப்போ அந்த சிம்பிள் நம்ம கரெக்டாக நோட் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு சி என்பவர் பியின் மகன். ஓகே, அப்போ பிக்கு மகன் வந்திருக்காங்க. யார்? இவர் இந்த சி. ஓகே, மகன்னால அந்த இடத்துல நான் அவருக்குரிய அந்த சிம்பிள் நோட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் டி என்பவர் சியின் மகள். ஓகே, அப்போ சிக்கு வந்து ஒரு மகள் வர்றாங்க. யார்? இந்த டி. ஓகேவா? ஸோ புரிஞ்சா? அவ்வளோதான். இதுக்கப்புறம் டி என்பவர் ஏயின் என்ன அப்படின்னு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. டி என்பவர் ஏயின். அப்போது இந்த ஏக்கு வந்து டி யார் என்ன வேணும், இதுதான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. புரிஞ்சா? ஸோ டி என்பவர் ஏயின் என்ன வேணும்? அப்போது ஏவோட சகோதரன் பி, உங்க வந்து சகோதரன். ஓகேவா? சகோதரன் சகோதரியாக இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு மகன் வர்றாங்க. அப்போ அவங்களுக்கு மகன் வந்தால் இவங்களுக்கும் அதே போல் சிங்கிற ஒரு மகன் தான். அதுக்கு அடுத்தது மகனுக்கு ஒரு மகள் வர்றாங்க. ஓகே, அப்போது மகள் வர்றாங்க அப்படின்னா இவங்க மகள்னா அப்போ இவங்களுக்கு என்ன வேணும்? பிக்கும் பேத்தி, அதே போல் ஏக்கும் பேத்தி அப்படின்னு வரும். புரிஞ்சுங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ ஒவ்வொரு இப்போ நீங்கள் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒவ்வொரு அந்த ரிலேஷனும் என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணும்போது எக்ஸாம் ஹாலில் கரெக்டாக எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஸோ நல்லா தெளிவாக பாருங்கள். இதுலேயுமே ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும். நீ போக போக தான் நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் பார்ப்பீங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பிளட் ரிலேஷனில் இந்த மாதிரி கொஸ்டின் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு ரொம்பவே ட்விஸ்டடாக இருக்கும். கரெக்டாக இந்த கொஸ்டினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது எப்படி, அதுலேருந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்ட அந்த சார்ட்லாம் எப்படி நம்ம க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா முழுசாக இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். கவனிங்க. ஒரு பெண்ணை ராஜ் என்பவர் அவளுடைய அம்மா எனது மாமியாருக்கு ஒரே மகள் என்று அறிமுகப்படுத்துகிறார் எனில் அப்பெண்ணிற்கு ராஜ் என்ன உறவு? ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோவை பார்த்து ஒரு ரிலேஷன் சொல்கிற மாதிரியோ, அல்லது யாராவது ஒரு ஆள் இருப்பாங்க, இல்லைன்னா கூட்டத்தில் ஏதாவது ஃபங்க்ஷனில் ஒரு ஆள் இருப்பாங்க, அவங்க யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்கள வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு லிங்க் பண்ணி இன்னொரு ஒரு உறவோட லிங்க் பண்ணி நம்ம இவங்க தான் எங்களோட சொந்தக்காரங்க அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அந்த கேட்டகரியில் தான் அந்த கொஸ்டின் இருக்கும். ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது. நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ ஒரு பெண்ணை பார்த்து ராஜ் என்பவர், அப்போ இங்கே ரெண்டு, அதாவது அந்த பெண் இருக்காங்க, அந்த பெண்ணை பார்த்து ராஜ் என்பவர். அப்போது ராஜுங்கிறவர் ஒரு தனி ஆள், அந்த பெண் அப்படிங்கிற ஒரு தனி ஆள். ஓகேவா? ரைட்டு. அடுத்து அவளுடைய அம்மா, அப்போது அவளுக்குன்ட்டு ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அவங்களோட அம்மா வந்து எனது மாமியாருக்கு ஒரே மகள். அப்போ இந்த பெண்ணோட அம்மா ராஜோட மாமியார் இருக்காங்கல்ல, ஓகேவா? ஸோ ராஜோட மாமியார் இருக்காங்க, நல்லா கவனிக்கணும். ராஜோட மாமியாருக்கு, அது எனது மாமியார் சொன்னல, ராஜோட மாமியாருக்கு ஒரே மகள். யாரை பற்றி சொல்கிறாங்க? அவங்களோட அம்மா பற்றி சொல்கிறாங்க, அந்த பெண்ணை பற்றி சொல்லலை. அந்த பெண்ணோட அம்மா, ஓகேவா, எனது மாமியாருக்கு ஒரே மகள் அப்படின்னு மனுஷன். ஒரே மகள் அப்படின்னா இந்த இடத்துல அந்த மாமியாருக்கு அம்மா இருந்திருக்காங்க. ஓகேவா? அதாவது மாமியாரோட மகள் தான் இந்த அம்மா. புரிஞ்சுங்க உங்களுக்கு? மாமியாரோட மகள் தான் எனது மாமியாருக்கு ஒரே மகள். அப்போ இந்த ஒரே மகளை தான் வந்துட்டு இவர் கல்யாணம் முடிச்சிருக்காரு. யாரு? ராஜுங்கிறவர் கல்யாணம் முடிச்சிருக்காரு. ஓகேவா? இதுதான். அப்போ இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி, கணவன் மனைவி. இவங்க ராஜும் அந்த அம்மாவும், யாரோட? அந்த பெண்ணோட அம்மாவும் ராஜும் கணவன் மனைவி. இப்போ பாருங்க, எனில் அப்பெண்ணிற்கு ராஜ் என்ன வேணும்? அப்போ அந்த பெண்ணுக்கு ராஜ் அப்படிங்கிறவர் என்ன வேணும்? தந்தை வேணும்.
ஓகேவா? ஸோ தன்னோட மகளை தான் வந்து ஒரு அப்படி இன்டெரக்டாக இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்போ உங்களுக்கு ஆன்சர் புரியுதா? ஸோ ஒவ்வொரு வார்த்தையும் அந்த பெண்ணு நம்ம தனியாக எடுத்துட்டோம், அதுக்கப்புறம் ராஜுங்கிற தனியாக இருக்கார், இதெல்லாம் தனித்தனியாக தான் இருக்குது, இங்கே நம்மளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் அவளுடைய அம்மாவுன்னு சொல்லிட்டு அப்போ அந்த பெண்ணோட அம்மாவை வச்சு இங்கே லிங்க் பண்ணுறாங்க. அந்த பெண்ணோட அம்மா எனது மாமியார் அப்படிங்கிற போது தான் அந்த ராஜும் உள்ள லிங்க் ஆகி வர்றாரு. அப்போது எனது மாமியாருக்கு ஒரே மகள், அப்போது அவங்களோட ஒரே மகன்கிறது மனைவி தான், மனைவியோட மகள் தான் இந்த பெண்ணு. ஓகே, மனைவியோட அம்மா அந்த அவளுடைய அம்மான்னு மென்ஷன் பண்ணாலும் மனைவியோட பிள்ளை தான் அவங்க. புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக நிதானமாக பார்க்கும்போது எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இதே போல தான் இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். இந்த ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் நான் கொடுக்குறேன். ஸோ ஆன்சர் கண்டுபிடிக்கிறவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு பையனை பார்த்து கண்ணன். ஓகே, அந்த பையன் தனியாக கண்ணன் தனியாக நீங்கள் வச்சுருங்க. அதே போல் இவன் என் தந்தையின் ஒரே மகனின் மகன். அப்போ இந்த இவன் அப்படின்னு சொன்னது யார்? அந்த பையனை தான். ஓகே, ஸோ பையனை பார்த்து கண்ணன்கிறவங்க இங்கே சொல்லியிருக்காங்க என்னோட தந்தை. அப்போது கண்ணனோட தந்தை, தந்தையின் ஒரே மகனின். அப்போ ஒரே மகன்னா யாரை மறுபடியும் சொல்கிறாங்க? அவரோட மகன். அப்போ இன்டைரக்டாக எப்படி அவங்க வந்து லிங்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இதற்கான ஆன்சரை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ ரொம்பவே ஈஸியாக அதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். லாஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஸோ இதுவும் இதே போல தான் ஒரு ஃபோட்டோவோ இல்லை ஒரு ஆளோ காமிச்சு சொல்கிற மாதிரி. இப்போது மோனி சீலாவின் மகள். ஓகேவா? ஸோ அப்போ மோனிங்கிறவ நம்ம நோட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு சீலா, சீலாவோட மகள் தான் இந்த மோனி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, ஸோ பேர்லேயே வந்துட்டு அவங்க ஆனா பெண்ணா அப்படிங்கிற கான்செப்ட் வருது. அடுத்து சீலா என் மனைவியின் சகோதரனின் மனைவி. இப்போ இது நல்லா கவனிங்க. சீலாங்கிறவங்க யாங்க? இந்த மனைவி, அதாவது என் அப்படிங்கிற போது ஒரு ஆணை குறிக்குது. ஓகே, ஸோ ஆண் தான் வந்து பேசுகிறாரு அப்படிங்கிறது தெரியுது. அவரோட மனைவி இருக்காங்க. ஓகே, நல்லா தெரிஞ்சுக்கணும். என் மனைவி அப்படின்னால இப்போ அந்த ஆள் இருக்காரு, அவரோட மனைவி இருக்காங்க. அந்த மனைவிக்கு ஒரு சகோதரன் இருக்காங்க. அந்த சகோதரனோட மனைவி தான் இந்த சீலா. ஓகே, அப்போ கணவன் மனைவிங்கிறது அந்த சகோதரன் மனைவி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, அப்போ அந்த கணவன் மனைவிக்கான நம்ம சிம்பிள் நோட் பண்ணிடுறோம். ஓகேவா? இப்போது மோனி என் மனைவிக்கு எப்படி உறவு? ஓகேவா? இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க.
ஷீலாவோட மகள் தான் மோனி. இப்போது அந்த எண் இருக்கார், என்னோட மனைவி இருக்கார், மனைவியோட சகோதரன் இருக்கார். ஓகேவா? அப்போ அந்த ஒரு பெண் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது அந்த பெண்ணோட அண்ணனோ தம்பியோ. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு ஒரு கல்யாணம் நடந்திருக்கு, அவங்களோட ஒய்ஃபு தான் ஷீலா. ஓகேவா? இவங்க தான் வந்துட்டு அந்த மனைவி. ஓகேவா? ஸோ மனைவி, அடுத்து அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு மோனி. அப்போ மோனிங்கிறவங்க யாரோட பிள்ளைகள்? ஷீலாவோட பிள்ளை, அதே போல் அந்த சகோதரியோட பிள்ளை, இந்த சகோதரனோட பிள்ளை. இவங்களோட பிள்ளைங்கிறது இங்கேயும் வந்து அவங்க பெண்ணுன்னு வருவாங்கல்ல. அப்போது இங்கே இங்கிலீஷில் நல்லா தெளிவாக தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பெண்ணோட சகோதரனோட சகோதரன் சகோதரியோட மகள்கள் எல்லாத்தையும் நம்ம நீஸ்ன்னு மென்ஷன் பண்ணுவோம். அதே இது மகன்கள் யார் எல்லாத்தையுமே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா நெஃப்யூ அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம். புரிஞ்சுங்களா? ஸோ நீஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம், மருமகள்ன்ட்டு. அது யார்? மனைவியோட கூட பிறந்தவங்களோட குழந்தைகள். ஓகே, குழந்தைகளில் மகள்கள், அதாவது பெண் அப்படின்னு இருந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவோம்? நம்ம நீஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம், அதாவது மரு மகள் அப்படின்னு நோட் பண்ணுவோம். அதே இது மனைவியோட கூட பிறந்தவங்களோட மகன்கள், அவங்களுக்குன்னு வந்து குழந்தைகள் பிறகு கல்யாணம் முடிச்சு குழந்தைகள்லாம் பிறக்கும்ல, அந்த மாதிரி மகன்கள் இருந்தால், இங்கே மகள் இங்கே மகன் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ஆண் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? நெஃப்யூ, மருமகன் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம். புரிஞ்சுங்களா? அப்போ இங்கே இதற்கான ஆன்சர் நீஸ், மருமகள். ஏன்னா மோனிங்கிறவங்க பெண்ணு தானே. ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நிதானமாக அதை நீங்கள் கேளுங்க. அப்போ தான் இந்த சொல்லக்கூடிய அந்த உறவுகளாக இருக்கட்டும், எப்படி நம்ம லிங்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதா இருக்கட்டும், தெளிவாக புரிய ஆரம்பிக்கும். ஓகேவா? ஸோ ஈஸியாக புரிஞ்சதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்கேஸ் கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே வேலை அதை ஒன்ஸ் அகைன் நீங்கள் ரிப்பீட்டடாக நிதானமாக கேட்குறது தான். ஓகே, ஸோ இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் நல்லா முழுசாக நீங்கள் கவனிச்சிருந்தீங்க அப்படின்னாவே என்ன பேசிக்காக நம்ம ஒரு குறியீடு வச்சுக்கணும், ஆனா பெண்ணாங்கிறதுக்கு ஒரு குறியீடு, அதே போல் உறவுகளுக்கான ஒரு குறியீடு, இதை வச்சுக்கணும். இந்த கேட்டகரியை வச்சு நம்ம ஆன்சர் கண்டுபிடிப்போம். அதுக்கடுத்து சென்டென்ஸ் மூலயமாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் நம்ம பார்த்தோம்ல. ஸோ இதுக்கான மெத்தட் எப்படி நம்ம சால்வ் பண்ணுறோங்க தெரிஞ்சிருப்பீங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்மளோட TNPSC previous year maths test பேட்ச்லையும் join பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே ஒர்த்தபுளாக இருக்கும். ஸோ இந்த சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்காக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.